குழந்தை இயேசு பிறந்ததும் அவரை காணச் சென்ற மூன்று அரசர்களான புனித கஸ்பார், புனித மெல்கியூர், புனித பல்தசார் ஆகியோரின் நினைவாக ராமநாதபுரம் மாவட்டம் paramakudi அருகேயுள்ள முத்துசெல்லாபுரம் பகுதியில் மூவரசர் ஆலயம் அமைந்துள்ளது. மிக பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் புனித மூவரசர் திருக்காட்சி பெருவிழா ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. இதன்படி இந்தாண்டு மூவரசர் திருக்காட்சி பெருவிழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஆலயம் முன்புறம் அமைந்துள்ள பிரம்மாண்ட கொடி கம்பத்தில் திருவிழா கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து ராமநாதபுரம் மறை வட்டதிபர் சிங்கராயர் தலைமையில் நவநாள் திருப்பலிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கேரளா செண்டை மேளம் முழங்க புனிதர்களின் ஆடம்பர மின்னொளி தேர் பவனியும் இரவை பகலாக்கும் வகையில் வானவேடிக்கை நிகழ்ச்சியும் நடைபெற்றன. நிகழ்ச்சிகளில் முத்துச்செல்லாபுரம் அருட்தந்தைகள், அருட்சகோதரிகள், கிராம இறைமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.